ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ஆபிரகாமனுடைய ம் ஆபிரகாமனுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றார். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தி இருக்கிறதாய் கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. கவனிங்க, போதும், கவனமாய் கவனிங்கள். இந்த இடத்துல வந்து லோத்து என்கிற மனுஷன் ஆபிரகாமோடே சேர்ந்தான். லோத்துக்கு தரிசனம் இல்லை, லோத்து வந்து ஒரு பெரிய ஆளா ஆகணும்னு நினைக்கல. ஆனா இப்ப லோத்து பெரிய ஆளா ஆயிட்டாரு. லோத்து வந்து ஆபிரகாமை போல ஆட்டு மந்தைகளுக்கு அவன் பெரிய தலைவனாய் மாறினான். இவனுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டா, தரிசனம் உள்ள ஒரு மனுஷனோட இருந்ததுனால, ஆண்டவருடைய பிள்ளையோடு கூட அவன் ஐக்கியம் வச்சதுனால கர்த்தர் ஆண்டவருடைய பிள்ளைய மட்டும் இல்ல, லோத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். நீங்க நல்லவர்களோட கனெக்ஷன் வச்சிருந்தீங்கன்னா, நல்லவர்களோட நீங்க பழகுனீங்கன்னா, உங்களை விட சாதிக்கிற, உங்களை விட நல்ல மெச்சூரிட்டியான ஆட்களோட உங்களுக்கு பழக்கம் கிடைச்சு அதை நீங்க தக்க வச்சிட்டீங்கன்னா, கண்டிப்பா சொல்றேன், அவர்களோட சேரும்போது நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆனா கெட்டவர்களோடு நீங்க சேர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கவே முடியாது. ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைய பேரு டபுள் மீனிங்ல பேசுறவங்க இருக்கிறாங்க. டபுள் மீனிங்ல எவ்வளவு பெரிய அசுத்தமான வேதம் சொல்லுது, உன் வாயிலிருந்து தித்திப்பும் கசப்புமானது. அதுவும் வந்து ஆண்கள் வர நிறைய பேர் பேசியிருக்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா பெண் பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்கள் ஜெபத்தை முடிச்சிட்டு பேசுற பேச்சு வந்து அசுத்தமான பேச்சு, அசுத்தமான பேச்சு.
அடுத்தவங்க வீட்டுல நடக்கிறத பேசுறது, கணவன் மனைவியினுடைய உறவை பற்றி பேசுறது, குடும்ப உறவுகளை பற்றி பேசுறது, இதெல்லாம் என்ன? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், ஆகாத சம்பாசனைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். அப்படிப்பட்ட வார்த்தையை பேசுகிறவரிடத்திலிருந்து நீங்கள் விலகுங்கள். அப்படிப்பட்ட ஐக்கியம் உங்களுக்கு வேண்டாம். அப்படிப்பட்ட கெட்ட நபர்களோட நீங்க நீங்க சவகாசம் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எப்படி மெச்சூர்ட் ஆவீங்க? நீங்க எப்படி ஆண்டவருடைய பிள்ளைகளா மாற முடியும்? நீங்க எப்படி வளர முடியும்? பாருங்க, சிலருடைய கணவனார் வந்து சொல்லும் போது அப்படி சொல்லிருக்காங்க, அவங்களுக்கு அனுப்புகிற அவங்க தோழிகள் தான் அனுப்புகிற எஸ்எம்எஸ் வந்து அவ்வளவு அசிங்கமான எஸ்எம்எஸ். எப்படி இதெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள்? ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், அம்மா அப்பாவே இப்படிப்பட்ட தப்பான நபர்களோட பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க கண்டிப்பாக நல்ல அளவுல வளரவே முடியாது, வளரவே முடியாது. உங்களுடைய ஐக்கியம் வந்து குறை சொல்றவங்கள்ட்டலையும், உங்களுடைய ஐக்கியம் வந்து கெட்ட வார்த்தை பேசுறவங்கள்ட்டையும், உங்களுடைய ஐக்கியம் வந்து அந்த மனைவியை பற்றி இந்த கணவனை பற்றி பேசுறவங்களிடத்துலையும், அசுத்தமா பேசுறவங்களிடத்துலையும் உங்களுடைய ஐக்கியம் இருக்குமானால் உங்க குடும்பத்துல என்ன சமாதானத்தை, நல்லா இருக்கிறது மாதிரி தெரியும், ஆனா உங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுரும். ரொம்ப ஜாக்கிரதை. நம்ம சேருகிற ஆட்கள், நீங்கள் பழகுகிற ஆட்கள் நல்லவங்களா இருக்கணும். நல்ல அவங்கள்ட்ட ஏதாவது கத்துக்கிறது மாதிரி இருக்கணும், அவங்க ஏதாவது சொல்லி கொடுக்கறது மாதிரி இருக்கணும், அவங்கள பார்த்து படிச்சுக்கிறது மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகள், வாலிப தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் சொல்றேன், உன் கிளாஸ்ல அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. ஏன்னா ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தமே இல்லையாமா. இந்த தெருவில் நீங்க குடியிருக்காதீங்க, இந்த தெருவில் குடி இருக்க வேண்டாம் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா வேற எதுனாலையும் இல்லை. அந்த தெருவில் இருக்கிற நாலு பேருடைய குடும்பத்துல அவங்களுக்கு நல்ல பேர் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கை முறை சரியில்லை, அந்த வீட்டுக்கு யாராரோ வந்துட்டு போறாங்க, உங்களையும் அப்படி தப்பா நினைச்சிருவாங்க, உங்களை அப்படி தேவையில்லாம உங்களை கைட் பண்ணுவாங்க, உங்களை அப்படி வழி நடத்த கூடாது என்கிறதற்காக தான் இந்த தெரு உனக்கு வேண்டாம், இந்த தெருவில் நீ பழகக்கூடாது, இந்த ஆட்களோட உங்களுக்கு சவகாசம் வேணாம் அப்படின்னு அதனால தான் சொல்றாங்க. ஆனா சிலர் என்னன்னா அதென்ன அதென்ன, ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். படிக்கிற தம்பிங்க தங்கச்சிங்க இன்னைக்கு நிறைய பேர் கெட்டு போய் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சேரார் சேர்க்க நீங்க சேரலைன்னா உன் வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போயிரும் மகன். ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். நீ சிகரெட் அடிக்க மாட்ட, ஆனா சிகரெட் அடிக்கனோட சேர்ந்துட்ட அப்படின்னு சொன்னா என்னைக்காவது ஒரு நாள் உன்னை அப்படி அவங்க கைட் பண்ணாங்கன்னு நீ என்ன பண்ண முடியும்? நீ பேசவே வேண்டான்னு சொல்லல, நீ அவங்கள வெறுத்துருன்னு சொல்லல. ஆனா என்ன அப்படின்னா உன்னுடைய பழக்க வழக்கம் முழுவதும் கெட்டவர்களோட வைத்திருந்தீங்கன்னா நீங்க எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுவீங்க?
ஒரு ஆவிக்குரிய பையனோட நீங்க பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா அந்த ஆவிக்குரிய பையன் ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது, டே ஜெபத்துக்கு போலாமா, டே ஜெபம் பண்ணலாமா, டே பைபிள் வாசியா அப்படின்னு கேட்பான். ஆனா அதே இது உலகத்திலே இருக்கிற நண்பர்களோட நீங்க பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா அவன் என்ன கேட்பான் தெரியுமா? இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு போலாமா, இங்க தண்ணி அடிக்க போயிடலாமா, இதை பாத்தியா, இந்த இந்த வீடியோ நான் அனுப்பவா, இந்த போட்டோ நான் அனுப்பவா, இதான் கேட்பான். வேற என்ன கேட்க முடியும்? ஏன்னா முழுக்க முழுக்க அவன் உலகத்துல இருக்கிறான். வாலிப தங்கச்சிகளுக்கும் அப்படிதான். உன்னுடைய உங்களுடைய பழக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? வேலைக்கு போற அம்மாங்க, வேலைக்கு போற அப்பா என்ன மோசம் தெரியுமா? எவ்வளவு சில பெண் பிள்ளைகளை பெற்று வைத்திருக்கிற அம்மாங்க அவ்வளவு மோசமான வார்த்தை, அவ்வளவு மோசமான வார்த்தை. எவ்வளவு அது சர்ச்சில் வந்து உட்கார்ந்துட்டு ஒருத்தங்க சொல்ற அவங்களுடைய எக்ஸ் லவ் அங்க இருக்கிறாரம்மா. பெண்கள் சிரிக்கிறதுக்காக அல்ல, வருத்தத்தோட சொல்றேன். சர்ச்சில் வந்து உட்கார்ந்துட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வால்பாறையில அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சாங்களாமா. ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்கூல்ல லவ் பண்ணாங்களாமா. அதை எங்க உட்காந்து சொல்லுங்க? இந்த வயசுல என்னம்மா இது பேச்சு, என்னம்மா இது பேச்சு? அதை சிரிக்கிறதுக்கு நாலு பேர், அதை சொல்றதுக்கு நாலு பேர். ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. நீங்க ரொம்ப இந்த இதே போல பழக்கங்கள் உங்களுக்கு இருக்குமானால் உங்க குவாலிட்டியை நீங்க இழந்துருவீங்க, உங்க வாழ்க்கையை நீங்க இழந்துருவீங்க. விளையாட்டல்ல. ஒரு திருச்சபை வந்து இன்றைக்கு சுக்குநூறாய் உடைஞ்சிச்சு. என்ன உடைஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை, குறையாய் சொல்லலை, உங்களுக்கு உணர்வுக்காக சொல்லுகிறேன். அந்த பாஸ்டர் அம்மா வந்து எல்லாரிடத்துலையும் அடிச்சு பேசுறது அந்த பாஸ்டர் அம்மாவுக்கு வழக்கம். சும்மா போனா பசங்களை தோளை தட்டிட்டு ஏ நான் எப்படா இருக்க அப்படின்னு பேசுறது வழக்கம். அது சும்மா எல்லார்ட்டையுமே அவங்க அப்படிதான் பேசுவாங்க, அப்படி பண்ணுவாங்க. ஒரு நாள் புதிதாய் வந்திருக்கிற ஒரு பையன் ஒரு ரெண்டு மூணு மாசமா சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கிறான். இவங்க எல்லாரையும் தோளை தட்டி ஹாய் ஹலோ அப்படின்னு பேசுறதுனால அவனும் ஒரு நாள் போய் போகும்போது தெரியும், இந்த இவங்களுடைய தோளை தட்டிட்டு என்ன ஹாய் அப்படின்னு பேசினதை எல்லாரும் பார்த்துட்டாங்க. இந்த ஒரு சின்ன விஷயம் புகஞ்சு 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 பெருசா மாறி அந்த திருச்சபையே உடைகிற அளவிற்கு கொண்டு போய் விட்டுருச்சு. உடஞ்சிருச்சு, அது உடஞ்சிருச்சு. ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. நம்ம யாரிடத்துல சேர்றோம் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள், இந்த பெண் பிள்ளைகளை வளர்த்துக்கிறவங்க வளர்த்துக்கிற அம்மா அப்பா அடிக்கடி சொல்றேன், ஞானமா இருங்க, ஞானமா இருங்க. உங்களுடைய பிள்ளைகள் நல்லவர்கள் தான். நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வருகிற பசங்க நல்ல பசங்க தான், எல்லாரும் நல்லவங்க தான். ஆனா சத்துரு எப்போ எங்க யாருக்குள்ள எப்படி புகுவான்னு சொல்லுங்க. ஒரு லிமிட்டு தாண்டினதற்கு பிறகு அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சா சொல்லுங்க உங்களால முடியாது, உங்களால முடியாது. இத கண்ணும் கருத்துமாய் தான் இந்த உலகம் அவ்வளவு மோசமான உலகமா இருக்குது. அதனால ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவார். என்ன கிருபை தருவார்னா, உங்க பிள்ளைகளை பாதுகாப்பாய் வளர்க்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கிருபையாய் தருவாராக. ஆமேன் சொல்லுங்க. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமேன். இந்த உலகத்திலே நாசியிலே சுவாசம் இருக்கிற எந்த மனுஷனையும் நம்ம என்ன பண்ண முடியாது, நம்பவே முடியாது. நான் வந்து அதுக்காக எல்லாரையும் சந்தேகப்படணும்னு சொல்லலை, ஆனா ரொம்ப கவனமாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். அப்போ இந்த லோத்து வந்து ஆபிரகாமோடு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அவன் தரிசனம் உள்ளவன் அல்லவா, அவன் நல்ல ஆடு மந்தைகள் மாட்டு மந்தைகள் பெருகுது அல்லவா, அவனை பார்த்த உடனே இவனுக்கும் தரிசனம் வருது. நம்மும் ஒரு நாலு ஆடு வாங்கி விடணும், நம்மவும் பெருக பண்ணணும், நம்மவும் நல்ல நிலைமைக்கு வரணும். அவனை பார்த்து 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 பார்த்தே இந்த லோத்து ஒரு மிகப்பெரியவன் ஆனான். அவர்களுக்கும் இவர்களுக்கும் வாக்குவாதம் வருகிற அளவிற்கு அவன் பெரியவனானான். ஆனா இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, கரெக்டான ட்ராக்ல போயிட்டு இருந்த இந்த லோத்துவுக்கு இங்க ஒரு பெரிய சவால், ஒரு பெரிய பரீட்சை வருகிறது. இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி பிரிஞ்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே ஆபிரகாம் சொல்லுகிறார், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன். இப்போ லோத்து வந்து தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது சோதோம் கொமோரா போகிற அந்த வழி வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு பசுமையா இருக்கிறதுனால தன்னுடைய கண்களினாலே விழுந்ததுனால தன்னுடைய வழியை விட்டு இன்னொரு வழியை அவன் தெரிந்து கொண்டான். நம்பர் ஒன், கவனமா கவனிங்க, உங்களுடைய ட்ராக்கை மாத்துகிற மூ நான்காவது மிகப்பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய கண்களுக்கு இனிமையாய் தோன்றுகிற சில காரியங்கள் நீங்கள் போகிற பாதையை விட்டு உங்களை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா உங்களை வழி விலக பண்ணி விடும். என் கண்களோட நான் உடன்படிக்கை பண்ணணும், என் கண்களை நான் சரியாய் பார்த்துக்கணும். கவனிங்க, இந்த கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. இந்த கண் கெட்டு போனா உங்களுடைய சரீரம் முழுவதும் கெட்டு போயிருமாமா. சரீரம் முழுவதும் இந்த கண்ணு தான் எல்லாத்திற்கும் ஆயுதம். உங்களுடைய சரீரத்திலே வருகிற ஆசீர்வாதங்கள், உங்க சரீரத்திலே வருகிற நன்மைகள், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் யார் அப்படின்னா இந்த கண். அதனாலதான் நிறைய பேர் ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என்னுடைய கண்களை திறந்தருளும். உங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிறத கண்ணு பார்க்க முடியாதபடி நிறைய பேருடைய கண்கள் மறைந்திருக்கிறது. ரொம்ப கவனம். ஆண்டவரே என்னுடைய கண்களின் காட்சியின்படி நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா நடக்கவே கூடாது. கவனிங்க, வாலிப தங்கச்சியும் தம்பியும் கவனிங்க, உன்னுடைய கண்ணு ஒருத்தரை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு, எனக்கு பிடிச்சிருச்சு. ஆனால் உன்னுடைய கண் பார்த்ததை மட்டும் வச்சு உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நீ தீர்மானித்துட்டேன்னா கண்டிப்பாக உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை வெற்றியா இருக்க முடியாது. நிறைய பேர் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு ஒரு பைக்கை வாங்கிட்டு வந்து சுத்தி எட்டு போட்ட உடனே நிறைய பொ- பொம்ப தங்கச்சி பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்த உடனே, ஏ என்ன பாரு கூலிங் கிளாஸ் போட்டு வந்திருக்கிறான் பாரு பைக், அந்த அந்த பைக்கு எவன்கிட்ட யாராவது வாங்கினான்னு தெரில, அந்த கூலிங் கிளாஸ் எவன்கிட்ட திருடிட்டு வந்தானு தெரில. இல்லை சொல்றேன், சில பிள்ளைகளுக்கு பார்த்த உடனே ஒரு அட்ராக்ஷன், சில தம்பி பார்த்த உடனே ஒரு அட்ராக்ஷன், ஐயோ இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா தான் இருக்கும், இந்த பையன் நல்ல பிள்ளையா தான் இருக்கும். நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? உங்களுடைய கண்கள் சில நேரத்துல உங்களுடைய பாதைகளை விட்டு உங்களை தடுமாற பண்ணும். ஆமென். கைகளை உயர்த்தி ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, என்னுடைய கண்களுக்கு காவல் வையும் ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய கண்களுக்கு காவல் வையும் ஆண்டவரே. சத்தமா ஆண்டவரே, என்னுடைய கண்கள் மாயே பாராதபடி என்னுடைய கண்களை காத்து கொள்ளும் ஆண்டவரே. என்னுடைய கண்களால் அசுத்தத்தை ரசிக்காதபடிக்கு, என்னுடைய கண்களால் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தை ரசிக்காதபடிக்கு என்னுடைய கண்களை காத்து கொண்டு என்னுடைய கண்களுக்கு முன்பாக எனக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த எதிர்காலத்தை காணும்படி என்னுடைய கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தரும் நீங்க எடுக்க வேண்டிய பெரிய தீர்மானம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய கண்ணு பார்த்தது எல்லாத்தையும் நான் செஞ்சிட முடியாது, கண்ணு பார்த்தது எல்லாத்தையும் அனுபவிச்சிட முடியாது. என்னுடைய கண்கள் நிறைய நேரத்துல பொய் சொல்லும். உங்க கண்ணு பொய் சொல்லும், உங்க கண்ணு பொய் சொல்லும். உங்க கண்ணு சில நேரத்துல ஒரு சைடு மட்டும்தான் பார்க்க முடியும். உங்க கண்ணுனால சில நேரத்துல வெளி தோற்றத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா வேதம் சொல்லுகிறது, மனிதனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை. இந்த சர்ச்சில் இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒரு வாலிப தம்பி தங்கச்சி இன்னைக்கு நீ தடுமாறி கொண்டிருக்கலாம். உன் கண்ணுக்கு ரொம்ப பிரியமா இருக்கலாம், உன் கண்ணுக்கு ரொம்ப இஷ்டமா இருக்கலாம், உன் கண்ணுக்கு அந்த பர்சனை தவிர வேற யாரையுமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இதா தெரியாம இருக்கலாம். முழுக்க முழுக்க உங்க கண்ணுக்கு நிறைஞ்சு அந்த நபர் உங்களை ஆளுகை செய்யலாம். ஆனா இன்று யோசிங்க, உன்னுடைய கண் கெட்டதா இருக்குமானால், உன் கண் தவறானதை சூஸ் பண்ணுமானால் உங்க வாழ்க்கை முழுக்க இருண்டு போயிரும். கர்த்தர் இன்னைக்கு ரட்சி- இன்னைக்கு உங்களை சந்திச்சு பேசுறாரு, இல்ல உன்னுடைய கண்ணின் பார்வையின் படி நீ நடக்கவே வேண்டாம். ஆமேன் சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அதான் சிம்சோனிடத்துல அவங்க அப்பா பேசும்போது பேசுறாரு, எப்பா என்ன நீ இப்ப என்ன பேசிட்டு இருக்கேன்னு கேட்கிறாரு. இல்ல எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும்போது, நீ கல்யாணமே பண்ணிக்க முடியாதுப்பா, நீ பிறந்ததுலேருந்தே நீ நசரேயன். அப்போ அவன் சொல்றான், இல்ல நான் பெலிஸ்தியர்ல ஒரு குமாரத்தியை நான் கண்டேன் அப்படின்னு. எப்பா நான் உனக்கு கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம்னு நான் சொல்றேன், நீ என்னடா பெலிஸ்தியர் குமாரத்தி அப்படின்னு சொல்ற. உடனே அவன் சொல்றான், என்ன சொன்னான் தெரியுமா? அவள் என் கண்களுக்கு, சொல்லுங்க, நியாயாதிபதிகள் பதினாலாம் அதிகாரம் மூணாவது வசனத்துல நீங்க வாசி பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி, நீ போய் விருத்த சேதனம் இல்லாமல் பெலிஸ்தியரிடத்தில் ஒரு பெண்ணை கொல்ல வேண்டியது என்ன? உன் சகோதரனின் குமாரத்திகள் எங்களுக்கு எங்கள் ஜனம் அனைத்திலையும் பெண் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள். எதுக்கு பிரியமானவளாமா? சொல்ல கேட்கல. யாருக்கு? என் வாழ்க்கைக்கு பிரியமா என்னன்னு தெரியல, என் கூட எத்தனை வருஷம் டிராவல் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா இப்ப எனக்கு என்ன அட்ராக்ஷன் வந்திருக்குது? என் கண்ணுக்கு பிரியமானவள். அவளுடைய குவாலிட்டி என்னன்னு தெரியாது, அவங்க குடும்பம் என்னன்னு தெரியாது, அவள் எனக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில செட் ஆவாங்களா இல்லையான்னு தெரியாது, ஜபமா எதுவுமே தெரியாது. ஆனா எனக்கு என்ன பண்ணிருக்குது? பிடிச்சிருக்குது. இந்த சிம்சோனுடைய முடிவை வேதத்துல வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவனை அவனுக்கு விரோதமானவர்கள் பிடித்து அவனுடைய கையில ஒரு அடி கொடுத்திருந்தா தாங்கி இருப்பான், காலில் அடிச்சிருந்தா அவன் தாங்கியிருப்பான், அவ்வளோ பெரிய பலசாலி. ஆனா எதை புடுங்கினாங்க தெரியுமா? முதல்ல எதிரிகள் வந்த உடனே அவனுடைய ரெண்டு கண்ணையும் புடுங்கிட்டாங்க. ரெண்டு கண்ணையும் புடுங்கிட்டாங்க. நம்முடைய கண்களில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உன்னுடைய சரீரத்தை கெடுத்துருப்பா, உன்னை அழிச்சிருப்பா, உன்னை சூனியமாக்கிரும், உன்னை எதுவும் செய்ய விடாம தடுத்துரும். உன் கண்ணுக்கு முன்னாடி நிறைஞ்சு நிறைஞ்சு அந்த இச்சை தான் வரும், அந்த அசுத்தம் தான் வரும். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, இன்னைக்கு ஒரு ஒப்பு கொடுங்க. என் கண்களினால இனி நான் அசுத்தத்தை பார்க்க மாட்டேன், தேவையில்லாததை ரசிக்க மாட்டேன். கர்த்தர் மிகுந்த கிருபையை உங்களுக்கு தருவாராக. அல்லேலூயா. பெரியவர்களும் அப்படித்தான், பெரியவர்களும் அப்படிதான். அதான் நீங்க பார்க்கிற பார்வை, நீங்க பார்க்கிற படங்கள், நீங்கள் பார்க்கிற பிக்சர்ஸ் பல வருடங்கள் உங்களுடைய மைண்டில் அழியாததா இருக்கும். உங்களுடைய கண்ணை ரொம்ப கவனமா வச்சுக்கணும், ரொம்ப கவ ஏன்னா இல்லைன்னா மாயை உங்களை கண்ணை அடைச்சிரும். ஜெபிக்கலாமா? உங்களுடைய கண்களில் கைகளை வைத்து கூட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் கண்களுக்கு காவல் வையும் ஆண்டவரே, என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் ஆண்டவரே. சங்கீதக்காரன் ஜெபித்தது போல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, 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 ஆண்டவரே.
இந்த கண்களில் ஒரு பரிசுத்தத்தை கொடுங்க ஆண்டவரே. எங்க கண்களில் ஒரு பரிசுத்தத்தை கொடுங்க ஆண்டவரே. எங்க கண்களில் ஒரு பரிசுத்தத்தை கொடுங்க ஆண்டவரே. எங்களுடைய கண்கள் உம்மை நோக்கட்டும் ஆண்டவரே. எங்களுடைய கண்கள் நேராய் நோக்கட்டும் ஆண்டவரே. தீயனை எதையுமே நாங்க பார்க்க கூடாது ஏசப்பா ராஜா. இந்த ஆண்டு நாங்கள் முடிக்கும் போது எங்களுடைய கண்களில் ஒரு பரிசுத்தத்தோட இந்த வருஷத்தை முடிக்கணும். அதற்கு பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு ஒரு இரக்கத்தை பாராட்டுவீராக. எங்க கண்கள் உம்முடைய கிருபையினால் நிரம்பட்டும் ஆண்டவரே. எங்க கண்கள் உம்மை பார்க்கட்டும் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிற அந்த தரிசனத்தை பார்க்கட்டும் ஆண்டவரே. எங்கள் கண்களை உமக்கு நேராக திறந்தருளும் ஆண்டவரே, திறந்தருளும் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது அவ்வளவு நல்ல மனுஷனா இருந்தாலும், அவ்வளவு இருதயத்துக்கு ஏற்ற தாசனா இருந்தாலும், ஒரே ஒரு பார்வை, ஒரே ஒரு தப்பான பார்வை, ஒரே ஒரு நபரை தன்னுடைய கண்களால ரசிச்ச அந்த விஷயம் அவனை எங்க வரைக்கும் கொண்டு போய் விட்டுச்சுன்னா, அவனை கொலகாரனா மாத்திருச்சு. அவனை கொலகாரனா மாத்திருச்சு. பாருங்க, படிக்கிற பிள்ளைங்க, எயித்து செவன்த்து படிக்கிற பசங்க ரெண்டு பா ரெண்டு ரவுடி கோஷ்டிக்குள்ள சண்டை வருதுன்னா, படிக்கிற அந்த பசங்கள்கிட்ட ஏன்டா இப்படி ஏன்டா இப்படி சண்டை போறீங்கன்னு கேட்டா, ஒரு பொண்ணுக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. ஆமா, இந்த கேங்கில் இருக்கிற லீடர் வந்து அந்த பிள்ளைய வந்து நேசிப்பான், இந்த கேங்கில் உள்ள லீடர் அந்த பிள்ளைய நேசிப்பான். இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படி எத்தனை எத்தனை சம்பவங்களை நான் இப்போ டீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா? ரெண்டு பேரும் சண்டை ஒரு பொண்ணுக்காக. அப்போ சில நேரத்திலே உங்களுடைய கண்களில் நீங்க வந்து தவறான ஒரு முடிவை எடுத்துட்டீங்கன்னா அது உங்களை கொலகாரங்க வரைக்கும் உங்களை கொண்டு போய் விட்டுரும். எல்லாத்தையும் மறக்க பண்ணி, எல்லாரையும் வெறுக்க பண்ணி. பாருங்க, நான் தான் பார்த்து நேசிச்ச ஒரு பையனுக்காக அப்பாவை தூக்கி போடுற பிள்ளைங்க, அம்மாவை தூக்கி போடுற பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்காங்க. அவ்வளவு பாசமுள்ள பிள்ளைங்க, அப்பாவுடைய காலில் சுத்தி சுத்தி வர்ற பிள்ளைங்க, அம்மாவை அப்படியே பின்னாடி முந்தானியை பிடிச்சிட்டே போற பிள்ளைங்க. ஒரு நபரை பார்த்து அதை பிடிச்சிச்சு அப்படின்னு சொன்னா தன்னுடைய கண்ணை ஜெயிக்க முடியாதனால அப்பாவை அம்மாவை தூக்கி வீசுற எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க தெரியுமா? ரொம்ப ஜாக்கிரதைப்பா, ரொம்ப ஜாக்கிரதை. ஆண்டவர் உன்னை கிருபையாய் நடத்துவாராக. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம்.